அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்களை கண்டிக்கும் விதமாக இன்று இப்போது இந்த களியக்காவிளை சந்திப்பிலே பாரதிய ஜனதா கட்சி மேல்புறம் தெற்கொன்றியம் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை விளக்கி கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட மத்திய நலத்திட்டங்களின் பிரிவு தலைவர் அட்வொகேட் திரு பவுல்ராஜ் அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை விளக்கி பேசுவார்கள்.
மிகவும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் எங்களுடைய கட்சி தலைவர்களே, தோழர்களே, காவல்துறை நண்பர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்று நாங்கள் ஏன் இந்த இடத்தில் இந்த மாவட்ட அமைச்சர் மாவட்டத்துடைய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு எதிராக பேசுகிறோம் என்றால், ஒரு அப்பழுக்கற்ற தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை மோசமாக சித்தரித்து ஏதோ காமராஜர் அவர்களுக்கு எதிராக எங்கள் இயக்கம் செயல்பட்டது போன்று ஒரு பொய்யான தகவலை இந்த மாநிலத்தில் சோசியல் மீடியா மூலம் பரப்பியிருக்கிறார். இதை அவருடைய நோக்கம் என்னவென்றால், எங்கள் இயக்கம் பெருந்தலைவர் காமராஜருக்கு எதிராக செயல்பட்டது என்று இந்த மாவட்டத்திலே குறிப்பிட்டால் எங்கிருக்கின்ற இந்து கிறிஸ்தவ மக்களிடையே ஒரு பிரிவினை உருவாக்கி செல்லா காசாக போன தனக்கு ஒரு அரசியல் விடிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் குமரி மாவட்டத்தினுடைய அரசியல் களம் வேறு மாதிரி இருக்கிறது. எங்கிருக்கின்ற எழுபது சதவீத கிறிஸ்தவர்கள் மனோ தங்கராஜை எந்த தொகுதியில் நின்றாலும் தோற்கடிக்க கங்கணம் கட்டித் கொண்டிருக்கிற விஷயம் மனோ தங்கராஜ் தெரியாது. ஒரு உதாரணம் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. என்னுடைய திருச்சபையிலே பத்து நாளுக்கு முன்பாக திருச்சபை அந்த மாணவிகள் சண்டே கிளாஸ் வகுப்பை முடித்துக் கொண்டு வெளியே போகும்போது மனோ தங்கராஜுடைய கார் செல்கிறது. அப்போது ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவி சொல்கிறார், அதோ பாருங்கள் யூதாஸ் செல்கிறார் என்று. யூதாஸ் யார் தெரியுமா? இயேசுநாதருடைய சீடர். இயேசுநாதருடைய இருந்த பன்னிரண்டு சீடர்கள் ஒருவன்.
இயேசுநாதரை காட்டிக் கொடுத்தார் முப்பது வெள்ளிக்காசுக்காக. அந்த குழந்தை ஏன் அப்படி சொன்னது என்றால், ஒரு அமைச்சர் பதவி கிடைத்ததும் ஒரு டாரஸ் கல்லை கேரளாவுக்கு கடத்துவதற்காக நூறு ரூபாய் வாங்கிக் கொண்டு குமரி மாவட்ட மக்களின் இதயத்தை பிளந்து ரத்தத்தை குடித்த அந்த மனோ தங்கராஜ் என்பதற்காகத்தான் அந்த குழந்தை, ஒரு கிறிஸ்தவ குழந்தை யூதாஸ் போகிறார் என்றார். எங்களுடைய தலைவர் அண்ணாமலை சொன்னார், இந்த மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த மலையை அழிக்கிற மனோ தங்கராஜ் மலை முழுங்கி என்று. என்னை பார்த்த பவுல்ராஜ் சொல்கிறேன், அந்த குழந்தை பேசிய வார்த்தை தான் மனோ தங்கராஜுக்கு பொருத்தமானது. இந்த குமரி மாவட்ட மக்களுடைய யூதாஸ் யூதாஸ் மனோ தங்கராஜ் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் பெயரை உச்சரிக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? பெருந்தலைவர் காமராஜர் யார் தெரியுமா? அகில இந்திய காங்கிரஸ் கட்சி இந்திரா காந்தியை இந்திரா காந்தியை பதவியிலிருந்து தூக்கி எறிந்து ஒரு மாமனிதராக தமிழக மக்களுடைய வரலாற்றை ஏற்படுத்தியவர். இந்திரா காந்தியுடைய காங்கிரஸ்காரர்கள் பெருந்தலைவர் காமராஜர் எங்கள் தலைவர் என்கிறார்கள். எந்த வரலாறு இருக்கிறது? இந்திரா காந்தியை எமர்ஜென்சி காலகட்டத்தில் பதவியிலிருந்து தூக்கி எறிந்தவர் தான் எங்கள் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அப்படி இருக்கும் போது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களாக ஆர் எஸ் எஸ் வளர்த்த இயக்கமாக நாங்கள் பெருந்தலைவர் காமராஜரை புகழ வேண்டுமா? பெருந்தலைவர் காமராஜரை அழிக்க துடித்த இந்திரா காந்தியோட காங்கிரஸ் பெருந்தலைவர் காமராஜரை புகழ வேண்டுமா என்பதை இங்கிருக்கின்ற மக்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இந்த மாவட்டத்துடைய சூழ்நிலை என்ன? மனோ தங்கராஜ் செல்கிற இடங்களெல்லாம் இந்து கோவிலுக்கு எதிராக, இந்து கலாச்சாரத்துக்கு எதிராக செயல்படுகிறார். காரணம் என்ன? தன் இந்த மாவட்டத்திற்கு எந்த நன்மையும் செய்ய முடியவில்லை. ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு எந்த நன்மையும் செய்து கொள்ளாத அந்த மனோ தங்கராஜுக்கு இப்படி இந்து மக்களுக்கு எதிராக செயல்படுகிற ஒரு தோரணை ஏற்படுத்திக் கொண்டால் கிறிஸ்தவ மக்களுடைய கிறிஸ்தவ மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்று நினைக்கிறார். அது இந்த காணல் நீரில் மீனை தேடுவது ஒன்று. மனோ தங்கராஜ் மனோ தங்கராஜ் நினைத்து விடாதே. எங்கிருக்கின்ற கிறிஸ்தவ பாதிரியார்கள், கன்னியார்கள் உட்பட இங்கிருக்கின்ற கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறார்கள். மனோ தங்கராஜ் எந்த தொகுதியில் நின்று வந்தார்? இப்போ தேடுகிறாராம், பத்மநாபபுரத்தில் எப்படி தோற்று விடுவேன், கிள்ளியூரை தேடுகிறாராம். காங்கிரஸ் கட்சியுடன் அங்கு பேச்சுவார்த்தை நடக்கிறதா, என்னை கிள்ளியூர் தாருங்கள், கிள்ளியூர் நான் நிற்கிறேன், பத்மநாபபுரம் தோற்று விடுவேன் என்று. வா மனோ தங்கராஜ், நாங்கள் சிறு பையனை நிறுத்தி நீ கிள்ளியூர் வந்து போட்டியிடு, சிறுவனை நிறுத்தி இந்த மனோ தங்கராஜை டெபாசிட் இழக்க செய்வோம் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். எங்களுடைய இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல. எங்களுடைய இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல. எங்களுடைய இயக்கம் என்பது இரத்தத்திலே முளைத்த இயக்கம், நெருப்பிலே முளைத்த இயக்கம். ஆர் எஸ் எஸ் என்கிற ஆறு நூறு ஆண்டு ஊராண்டு பெரிய இயக்கம் வளர்த்த பாரதிய ஜனதா கட்சி கிறிஸ்தவர்களிடையே ஒரு பிரிவினையை உருவாக்கி கிறிஸ்தவ மக்களிடையே கிறிஸ்து இந்த இந்து மக்களையும் ஒரு இரண்டு பிரிவாக பிரிக்கலாம் என்றால் இது நடக்கலாம். என்னை போன்று பல ஆயிரக்கணக்கான பவுல்ராஜ்கள் இந்த மாவட்டத்தில் உருவாகியிருக்கிற விஷயம் மனோ தங்கராஜுக்கு தெரியாது. இந்து மக்களுக்கு எதிராக கிறிஸ்தவ மக்களை பயன்படுத்த மனோ தங்கராஜ் நினைவு என்றால் பவுல்ராஜை போன்று பல ஆயிரம் பவுல்ராஜ்கள் இந்து மக்களுக்கு ஆதரவாக
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். படுகொலை, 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 கண்டிக்கிறோம், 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 அரசை கண்டிக்கிறோம், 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 தங்கராஜை கண்டிக்கிறோம், பாஜக ஆர் எஸ் எஸ் கொச்சைப்படுத்திய மனோ தங்கராஜை கண்டிக்கிறோம். போராட்டம் இது போராட்டம், bjp போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், bjp ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே மாதரம், வந்தே மாதரம். இந்த போராட்டம் எதுக்கு?